உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
மேற்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், உடுமலையினுடைய நகர கழகத்தின் செயலாளர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அன்பு சோழர் ஹக்கீம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற குடிமங்கலம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் முருகேசன் அவர்களே, பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அன்பு சகோதரர் சின்னபால் அவர்களே, சோமசுந்தரம் அவர்களே, வடக்கு ஒன்றியத்தின் செயலாளர் ஆவல்பட்டி நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற நகரத்தின் அவைத்தலைவர் வேலுசாமி அவர்களே, நகர கழகத்தின் துணை செயலாளர் எம் எஸ் எம் ஆறுமுகம் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, உடுமலைப்பேட்டை நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் அன்பிற்கினிய சகோதரர் சகோதரி சகுந்தலா அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்பு நல்ல பல கருத்துக்களை மிகச்சிறந்த முறையில் பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் அன்பு தம்பி தோவாளா ரவி அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட பால்வளத்தினுடைய தலைவரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தின் துணைச் செயலர் அண்ணன் வக்கீல் மனோகரன் அவர்களை, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய கழகத்தின் இணை செயலாளர் சாத்திரி சீனிவாசன் அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர் ரங்கராஜன் அவர்களே, மாவட்டத்தினுடைய தொழிற்சங்க செயலாளர் துபாய் ஆறுமுகம் அவர்களே, விவசாய அணியினுடைய செயலாளர் செல்வராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய இலக்கிய அணி செயலாளர் பி ஆர் பாண்டியன் அவர்களே, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய செயலாளர் எஸ் எம் நாகராஜ் அவர்களே, மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய செயலாளர் விருகல்பட்டி பிரகாஷ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சமத்தூர் பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர் சதீஷ்குமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவர் எஸ் கே சித்ரா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சின்னவீரம்பட்டி காளிமுத்து அவர்களே, கோட்டமங்கலம் வெங்கடபதி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் வனிதாமணி அவர்களே, வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு என்னை நம்முடைய போக்குவரத்து தொழிற்சங்கத்தினுடைய அலுவலகத்திற்கு அழைத்து சென்று கொடியேற்று விழாவை நடத்தி அங்கே பதாகைகளையும் பலகைகளையும் திறந்து வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில தொழிற்சங்கத்தினுடைய அண்ணா தொழிற்சங்கத்தின் தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் பழனி மகேந்திரன் அவர்களே, நம்முடைய திருப்பூர் மண்டலத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் ரவீந்திரன் அவர்களே, மண்டலத்தின் செயலாளர் ஜீவா தங்கவேல் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் காடேஸ்வரன் அவர்களே, உடுமலைப்பேட்டை தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் சதீஷ்குமார் அவர்களே, கதிர்வேல் அவர்களே, வேலுமணி வக்கீல் வேலுமணி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, ராமசாமி அவர்களே, ஏடிபி நம்பிராஜ் அவர்களே, முத்துசாமி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, சுரேஷ் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சண்முக சுந்தரம் அவர்களே, ராம்குமார் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, சம்பத் அவர்களே, சக்திவேல் அவர்களே, கருணாகரன், கதிர்வேல் அவர்களே, கலாசு தொழிற்சங்கத்தினுடைய சந்தை பிரிவினுடைய தலைவர் அன்பு சோழர் சந்தை வேலாயுதம் அவர்களே, சரவணன் அவர்களே, அப்பாஸ் அவர்களே, மணியன் அவர்களே, ஈஸ்டர் ராஜன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பரமசிவம் அவர்களே, ஆறுசாமி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர மினிடோரினுடைய நிர்வாகிகள் தண்டபாணி, பால்ராஜ், நாகராஜ் போன்ற சகோதரர்களே, கே ஆர் மணி, பாலசுப்ரமணி, சிவராஜ், அதே போல கணேஷ் பாண்டியன், குண்டு முருகன், நாகூர் மீரான், சிடிசி பொன்ராஜ், மஜீத், ஜாகிர் ஹுசேன், அதே போல வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வக்கீல் பரத், அதே போல வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மளிகை செல்வராஜ், ரஞ்சித் குமார், ரங்கராஜ், எம்ஆர்கே காமாட்சி குமார், அதே போல வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளியங்கிரி, சாந்தி, வேல்முருகன், ருத்ரேஸ்வரன், சிராஜுதீன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் இளங்கோவன், பழக்கடை கார்த்திகேயன், ராஜசேகர், சீனிவாச பிரபு, அற்புதராஜ், அபிநயா நாகராஜ், ஜெயச்சந்திரன், கருணாசேகரன், வளையாபதி, தங்கவடிவேல், காளிமுத்துக்குமார், முரளி போன்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு இருக்கிற காலத்தில் முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி சென்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த பேரறிஞர் அண்ணாவிற்கு துணை நின்றவர் என்று சொன்னால், நமக்கு முன்னால் பேசிய நம்முடைய ரவி அவர்கள் சொன்னதைப் போல அவருடைய மருத்துவ செலவுக்கே கொடுத்தவர் நம்முடைய மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே பேரறிஞர் அண்ணாவை பற்றி நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணாவினுடைய அன்பை பெற்றவர் மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணாவின் பெயரிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவின் மீது வைத்திருக்கின்ற பற்றின் காரணமாகத்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியிலே இன்றைக்கு அண்ணா இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதுவும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அந்த பெருமையும் உண்டு என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவின் பெயரிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை உருவாக்கினார்கள். அறிஞர் அண்ணாவின் பெயரிலே பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொடுத்தார்கள். சத்துணவு திட்டத்தை உருவாக்கினார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், என்ன தேவை என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், என்னுடைய மடியிலே விழுந்தது இதயக்கனி, அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இன்றைக்கு ஒரு குடும்பத்தின் கையிலே இருக்கின்றது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி லட்சோப லட்சம் தொண்டர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்தேன் என்று புரட்சி தலைவர் சொன்னார். புரட்சி தலைவர் சொன்னது மட்டுமல்ல, மீண்டும் அண்ணாவினுடைய ஆட்சியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கும் என்று சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் இருக்கின்ற காலம் வரை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து மறைந்த ஒரே தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆகவே சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலே பல்வேறு திட்டங்களை தமிழக மக்கள் பெற்றார்கள். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு அண்ணாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். ஆனால் அண்ணாவினுடைய நூல்கள் அனைத்தையுமே அரசுடைமை ஆக்கி அந்த குடும்பத்திற்கு நிதியுதவி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அண்ணாவை பற்றி. ஆனால் அண்ணாவிற்காக உதவி செய்தவர்கள் என்று சொன்னால் அது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது அவர்களுடைய வீட்டிற்கே தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட பல்வேறு திட்டப்பணிகளை செய்து கொடுத்த நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அண்ணாவின் பெயரிலே அண்ணாவினுடைய புத்தகங்களை அரசுடைமையாக்கி அதுவும் அனைத்து பகுதிகளிலும் இருக்கின்ற நூலகங்களை வைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக பல லட்சம் ரூபாய்களை அள்ளி கொடுத்தார்கள். அதே போலத்தான் புரட்சி தலைவருடைய ஆட்சி காலம், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலம், அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே பல்வேறு திட்டங்களை நாம் கொடுத்தோம். அந்த திட்டங்களை பற்றி எல்லாம் பட்டியலிட்டு நம்முடைய ரவி அவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்மா இருசக்கர வாகனம் மட்டும் சுமார் மூணு லட்சம் பயனாளிகளுக்கு நாம் கொடுத்தோம். மானியமா எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கொடுத்தது அம்மாவினுடைய அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
அதன் பிறகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார்கள். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிறகு இந்த கழகத்தை யார் வழி நடத்துவார்கள் என்று நாம் ஏங்கிக்கின்ற வேளையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற எடப்பாடியார் அவர்கள் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, வருங்கால தமிழகத்தையும் ஆளப்போகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் தமிழக மக்களுக்காக பல்வேறு திட்டப்பணிகளை புரட்சி தலைவி அம்மாவும் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் செய்து கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திட்டங்கள் அனைத்துமே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. என்ன திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னீங்க. ஆனா ஓய்வூதிய தொகையை நாங்க தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் கொடுத்தோம். அதுல பத்து லட்சம் பேர்த்த நிறுத்திட்டீங்க. இன்னைக்கு பத்து லட்சம் பேர்த்துக்கு சரியா பணம் போறதில்லை. அந்த நிறுத்துறதை திட்டத்தை மாத்தி வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுத்தா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கொண்டுட்டு போய் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, தாலிக்கு தங்கம் ஏழை எளியோர்களுக்காக உருவாக்கப்பட்ட அற்புதமான திட்டம் தாலிக்கு தங்கம். ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் திருமண வயது என்று வருகின்ற போது அவர்கள் கல்லூரியிலே படிக்க வேண்டும். படித்து வருகின்ற போது அவர்களுக்கு தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்து எட்டு கிராம் தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் திருமண செலவு கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு அந்த திட்டம் எங்க? இதை கேட்டால் நீங்கள் தான் நிறுத்திவிட்டீர்கள் என்று சொல்கின்றார்கள். பத்து வருட காலம் பல லட்சம் பேர் இதனால் பயன்பெற்றார்கள். அது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நீங்க இந்த ஆள்கின்ற இந்த ஆட்சியிலே வருமானம் இல்லை, மத்திய அரசு உங்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. ஆகவே அதை மறைப்பதற்காக நீங்கள் பல்வேறு திட்டங்களை, இருக்கின்ற திட்டங்களையே பெயரை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு இந்த ஆட்சி பொறுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இருக்கிற திட்டங்களுக்கு மூடு விழா நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஆட்சி காலத்தில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு தொடக்க பள்ளிகளை புதிதாக உருவாக்கினோம். மூன்றரை ஆண்டு காலத்தில் நீங்கள் எத்தனை தொடக்க பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஆகவே இது போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை நாம் செய்தோம், பல்வேறு சமுதாய பணிகளை செய்தோம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மூன்றரை ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் என்ன நிலைமை என்பதை இன்றைய நாட்டு மக்கள் புட்டு புட்டு வைக்கிறார்கள். நாம் சொல்ல தேவையில்லை, அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே அதே போலத்தான் நூத்தி பதினேழு தொடக்க பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாகவும் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது நடுநிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளாக நாம் உயர்த்தினோம். இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க?
அதே போல விடையில்லாத மடிக்கணினி பத்து ஆண்டுகளிலே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணாக்கர்களுக்கு ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில மடிக்கணினி கொடுத்தோம். இன்னைக்கு நீங்க கொடுக்குறீங்களா? அந்த திட்டத்தையும் நிறுத்திட்டீங்க. அதே போலத்தான் எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஏழு சட்டக்கல்லூரிகள், அதே போல இருபத்தி ஓரு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள், நாலு பொறியியல் கல்லூரிகள். அதே போல சேலம் மாவட்டம் தலைவாசலிலே ஆயிரம் ஏக்கரிலே ஆயிரத்தி இருநூறு கோடியிலே கால்நடை பூங்கா. இந்தியாவில் மட்டுமல்ல தெற்கு ஆசியாவிலேயே பிரம்மாண்டமான ஒரு கால்நடை பூங்காவை உருவாக்கியவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு அங்கே சென்று பார்த்தீர்களேனால் கள்ளக்குறிச்சியில மேலை நாடுகளுக்கு இணையாக கட்டிடங்கள் இன்றைக்கு ஐந்து மாடிகள் பத்து மாடிகள் என்று அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொடுத்து அந்த கல்லூரியில இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் எண்பது பேர் கால்நடை மருத்துவர்களாக இன்றைக்கு படித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் நாங்கள் செய்த திட்டங்கள். அதே போலத்தான் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில பண்ணை கிணறில நானூறு கோடியிலே கால்நடை கால்நடை மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நான்காவது ஆண்டாக அந்த பள்ளியிலே வருடம் அறுபது பேர் இன்றைக்கு படித்து வருட வருடம் அறுபது பேர் இன்றைக்கு கால்நடை மருத்துவர்களாக படித்துக் கொண்டு வெளியே வர இருக்கின்றார்கள். இதெல்லாம் நாங்கள் செய்த திட்டங்கள் என்று நாங்கள் சொல்கின்றோம். நீங்கள் என்ன திட்டங்களை செய்தீர்கள்? எதை கொண்டு வந்தீர்கள்? மூன்று வருட காலத்தில் என்ன நடக்கின்றது இந்த ஆட்சியில? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கின்றது, கஞ்சா விற்பனை தலையோங்கி கிடக்கின்றது, அதே போல எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒழிய இங்கே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு திட்டப்பணிகளை செய்தாலும் கூட கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். கிராம பகுதியில் இருக்கின்ற ஏழை எளியோர், அதே போல கணவனால் கைவிடப்பட்டவர்கள் என்று அனைவரும் பொருளாதார ரீதியிலே உயர வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் கறவை பசுக்கள் வழங்குகின்ற திட்டம், ஐம்பதாயிரம் ரூபாய் கறவை பசுக்கள், அதே போல வெள்ளாடு வழங்குகின்ற திட்டம், அதே போல அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து வருடம் இரண்டு லட்சம் பேருக்கு நாட்டுக்கோழி வழங்குகின்ற திட்டம். இந்த திட்டம் அனைத்தையுமே நிறுத்திட்டீங்க. ஒவ்வொரு வருடமும் ஏறத்தாழ மூன்று லட்சம் பேர்களுக்கு நான் கொடுத்தோம். பத்து வருட காலத்திலே முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு பல கோடி ரூபாய் செலவிலே இந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்த அரசு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு, நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்க நிறுத்திட்டீங்க. எந்த திட்டத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இன்றைக்கு ஆட்சி செய்கிறீர்கள், எந்த திட்டத்தை கொடுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? புதிதாக எந்த திட்டம் கொண்டு வந்தீர்கள்?
அதே போலத்தான் நானூறு கோடியை நான் கால்நடைத்துறை அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது புக்களத்தில் இருபத்தி ஆறு கோடி ரூபாயில ஏழு மாடி கட்டணத்தோடு ஒரு முன்னூறு வீடுகளை கட்டினோம். நூத்தி ஐம்பது வீடு கொடுத்துருக்கா. இன்னும் நூத்தி ஐம்பது வீடு மூன்றரை வருஷத்துல நம்ம கட்டி நம்ம திறந்ததுல அவங்களால கொடுக்க முடியல. என்ன அரசு இது? அதே போலத்தான் நம்முடைய உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற இந்த நகராட்சிக்கு ஐம்பது கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தோம். பஸ் ஸ்டாண்டுக்கு கிளவுற ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு பணம் நிதி உதவி ஒதுக்கி டெண்டரை விட்டு நம்ம கட்டுறக்க ஆரம்பிச்சு ஆட்சி முடிந்த பிறகு இன்றைக்கு மூன்றரை வருட காலம் இன்னும் அந்த கட்டடம் கட்டிக்கிட்டே இருக்காங்க. சந்தைப்பேட்டைக்குள்ள கட்டடம் கட்டணும், அதை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த நிதியெல்லாம் வேற பக்கம் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதே போல தங்கம்மா ஓடையில நான் வந்து பதினஞ்சு கோடியில் அந்த தூர்வாரி ரெண்டு பக்கமும் கரையை கட்டி பாலங்களை போட்டு கொடுத்தோம். அதே போல கழுத்தறுத்தான் பள்ளம், இது போன்று எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் சொல்ல முடியும். வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது உடுமலைப்பேட்டை நகராட்சியிலே மட்டும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏழை எளியோர்களுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் மானியத்தில் வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு கொடுத்தோம். நம்முடைய தொகுதி முழுவதும் நாலாயிரம் பேர் கொடுத்தோம். இதெல்லாம் ஏன் பட்டியலிட்டு சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, நாங்க செஞ்சதை சொன்னோம். சொன்னதுனாலதான் இங்கே இருபத்தி ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு நீங்க எம்பிக்கு ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகின்ற பொழுது நிலைமை வேறு என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த முறை அப்படித்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆளுங்கட்சி நாம் சட்டமன்றத்திலே உடுமலைப்பேட்டையிலே ஏறத்தாழ நாற்பதாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றோம். அதன் பிறகுதான் நடந்தது சட்டமன்ற தேர்தல். இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்று இங்கே அதிமுக வலுவாக வெற்றி பெற்ற ஒரு சட்டமன்ற தொகுதியாகவே நீங்கள் நாடாளுமன்ற தொகுதியை நிரம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். இன்னும் நிலைமை மாற இருக்கின்றது. இருபத்தி ஐயாயிரம் என்பது ஐம்பதாயிரம் வாக்குகள் ஆகுது அதிகமாக பெறுகின்ற வகையிலே தான் இந்த உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் நாங்கள் என்ன செய்தோம் என்று நோட்டீஸ் அடிச்சு பட்டியல் போட்டு நாங்கள் கொடுக்க போறோம். கடந்த முறை கொடுத்தா இந்த முறை கொடுக்க போறோம். உங்களோட ஆட்சியில மூன்றரை வருட காலத்துல நீங்க என்ன செஞ்சீங்க? உடுமலைப்பேட்டை நகராட்சிக்கு என்ன செஞ்சீங்க? உடுமலைப்பேட்டை ஒன்றியத்துல குடிமங்கலம் ஒன்றியத்துக்கு என்ன செஞ்சீங்க? உடுமலை ஒன்றியத்துக்கு என்ன செஞ்சீங்க? பொள்ளாச்சி தெற்கே ஒன்றியத்துல என்ன செஞ்சீங்க? வடக்கு ஒன்றியத்துல என்ன செஞ்சீங்க? சொல்ல முடியுமா? ஒன்றிய பகுதியில் இருக்கின்ற ஆரம்ப பள்ளிகள் அனைத்திலுமே என்னுடைய நிதியிலிருந்து இன்றைக்கு ஸ்மார்ட் கிளாஸ் அனைத்து கிராமங்களுக்கும் கொடுத்திருக்கிறார்.
அதே போல சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் பத்து லட்சம் ரூபாய் செலவில் கொடுத்திருக்கிறோம். அதே போல கிராம பகுதியில் இருக்கின்ற அருந்ததியர் ஏழை எளியோர் வசிக்கின்ற பகுதியில் இருக்கின்ற தார் சாலைகளை காங்கிரீட் சாலைகளாக அமைச்சு கொடுத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பொழுதே முக்கியமான சாலைகள் அனைத்தையும் நாங்கள் போட்டோம். ஆனா நீங்க இன்னைக்கு வந்து என்ன செய்திருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். ஆகவே ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கின்ற ஏழை எளியோர்களுக்கு நாங்கள் லேப்டாப் என்ன கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் என்ன கொடுத்தோம், ஆடு எத்தனை பேருக்கு கொடுத்தோம், மாடு எத்தனை பேருக்கு கொடுத்தோம், கோழி எத்தனை பேருக்கு கொடுத்தோம், ஓஏபி எத்தனை பேருக்கு கொடுத்தோம், வேலை வாய்ப்பை முகாமை நடத்தி வேலை வாய்ப்பில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம்னு பட்டியலிட்டு நாங்கள் சொல்கின்றோம். உங்களால் சொல்ல முடியுமா? ஆகவே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இன்னும் ஒன்றை வருட காலம் இந்த அரசு, அதன் பிறகு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுதான் தமிழகத்திலே ஆட்சிக்கு வரப்போகின்றது. தமிழகத்தின் முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் மீண்டும் வர இருக்கின்றார்கள். எதை செய்தாலும் நாட்டு மக்கள் இன்னும் ஒரு வருட காலத்திலே நிலைமைகள் எப்படி மாறும் என்பது உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் துவங்கும் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அம்மாவினுடைய அரசு எப்போது வரும் என்று இன்றைக்கு மக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எப்போது சட்டப்பேரவை தேர்தல் வந்தாலும் தமிழகத்திலே மீண்டும் அம்மாவினுடைய அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே அமையும் அமையும் என்பதை மட்டும் இந்த வேளையிலே சொல்லி, பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழாவிலே நாம் சூளுரை ஏற்போம், அம்மாவினுடைய அரசை மீண்டும் அமைப்போம் அமைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.